அவருக்கு ஒரு பொசிஷன் கிடச்சிருக்கு. அதாவது இப்போ சுப்மன் கில்லுக்கு பார்த்தீங்கன்னா அவர் தான் கேப்டன். ஸோ அவரே டிசைட் பண்ணியிருக்காரு நான் நம்பர் ஃபோர் எடுத்துக்கிறேன்னு. ஸோ அந்த ஓனர்ஷிப் டெஃபினட்டாக இருக்குது. ஸோ அதனால ஒரு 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 கம்ஃபர்ட் லெவல் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் எவ்வளோ விளையாடிருக்காரு அந்த இன்னிங்ஸ் இன்னிங்ஸில் அப்படின்றத விட அவராக செலக்ட் பண்ணிருக்க பொசிஷன் அவர் மேலே கொடுக்கப்படல. யூஸ்வலி எப்போதுமே பேட்ஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னா வேண்டிய பொசிஷன் எப்போதுமே கிடைக்காது. I think ரொம்ப it's it's and இதான் உண்மை. நீங்கள் எப்போ ஒரு வேண்டிய பொசிஷன் கிடைக்கும்னா நூறு டெஸ்ட்டு எழுபத்தஞ்சு டெஸ்ட்டு நீங்கள் ஒரு ஜாம்பவானா லெஜெண்ட் ஆனப்போ தான் நீங்கள் சூஸ் பண்ண முடியும். ராகுல் டிராவிட் நான் நம்பர் த்ரீ ஆடுறேன், சச்சின் நான் நம்பர் ஃபோர் ஆடுறேன். எப்போ கிடச்சிது? அஞ்சாயிரம் இப்போ ஆறாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் ரன்னுக்கு அப்புறமா.
லக்ஷ்மணுக்குலாம் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை.
கடைசி வரைக்கும் கிடைக்கல. சௌரவ் கங்குலிக்கு கடைசி மட்டும் கிடைக்கல. Sourav Ganguly couldn't choose spot. Our captain, but Sachin தான் நம்பர் ஃபோர் ஆடுவார், ராகுல் தான் நம்பர் த்ரீ ஆடுவார். இது இவருக்கு இப்போ கிடைச்சிருக்கு. சூஸ் பண்ணுறாரு, நான் நம்பர் ஃபோர் ஆடுறேன் அப்படின்னு அந்த அதுக்கேற்ற அந்த பதவி கொடுத்ததுனால அவருக்கு சூஸ் பண்ண முடியுது. ஸோ கம்ஃபர்ட் லெவல் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் மறுபக்கம் ஒரு டெஸ்ட்டும் இருக்குங்க அவருக்கு. ஃபஸ்ட் டெஸ்ட் அந்த கேப்டன்சி கிரீடத்தை கழட்டி வச்சுட்டு பேட்ஸ்மேன் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் விளாடணும்.